யாத்திரை ஆகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனமும் 8ஆம் வசனம், 7ஆம் வசனமும் 8ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனங்கள் உபத்திரவப்படுகிறதை நான் பார்க்கவே பார்த்து. ஒரு ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க. சூழ்நிலை மாறினாலும், இப்படி பேசுனா நான் பிரசங்கத்தை நீட்டுவேன். சூழ்நிலை மாறினாலும் இடம் மாறினாலும் உறவு மாறுவது இல்லை. இப்ப நான் சொன்னதை சீக்கிரமா சொல்லுங்க. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். சூழ்நிலை மாறினாலும் இடம் மாறினாலும் உறவு மாறுவது இல்லை. ஒரு ஆமீன் சொல்லுங்க. இந்த வார்த்தைக்கு பதில் என்ன இருக்கிறது பாருங்க. பதில் என்ன இருக்கிறது பாருங்க. அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. சூழ்நிலை என்ன? என் ஜனம் இப்பொழுது என்ன அனுபவித்துக் கொண்டிருக்கிறது? உபத்திரவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இடம் என்ன? இவர்கள் சொந்த தேசத்தில் இருக்க வேண்டியவர்கள் இப்பொழுது எங்கு இருக்கிறார்கள்? எகிப்தில், அந்நிய தேசத்தில் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். அப்படியானால் சூழ்நிலை உபத்திரவம், தேசம் எகிப்து. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சூழ்நிலை மாறினாலும் இடம் மாறினாலும் உறவு மாறுவதில்லை. அப்பமும் ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் மாறாதவர் என்பதற்கு இது போதாதா? அல்லேலூயா. இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவர் போய் சொல்லிக் கொடுக்க வேண்டியதற்கு, நான் உங்கள் பிதாக்களின் தேவன், நான் உங்கள் பிதாக்களின் தேவன், என் பெயர் யெகோவா என்றவர் போய் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்றார். தன்னை இன்ட்ரடியூஸ் பண்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருக்கு ஜனத்தை தெரியுது, ஆனா ஜனத்துக்கு யார தெரியல? ஆண்டவரை தெரியல. ஆனாலும் சொல்லுகிறார், என் ஜனங்களுக்கு என்னை குறித்த அறிவு இல்லை என்று சொன்னாலும் இவர்கள் அந்நிய ஜனங்கள் அல்ல, என் ஜனங்களே என்றவர் உரிமை பாராட்டுகிறார். நம்முடைய ஆண்டவர் மாறாதவர் என்பதற்கு இதைவிட ஒரு உதாரணம் உங்களுக்கு அவசியம் இல்லை. அநேக நேரங்களில் நாம் நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். அநேக நேரங்களில் நாம் இருக்கின்ற சில இடங்களை பார்க்கிறோம். நாம் நினைக்கிறோம் ஆண்டவர் என்னை மறந்து விட்டார் போலும். நாம் நினைக்கிறோம் ஆண்டவர் என்னை நினைக்கவில்லை போலும். நம்ம நினைக்கிறோம் ஆண்டவருக்கு நான் தேவையில்லை போலும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, நீ உபத்திரவத்தில் இருந்தாலும், என்னை விட்டு தூரமாய் இருந்தாலும், என்னை நீ அறியாதவனாக இருந்தாலும், ஆமென், நீ எகிப்தில் இருந்தாலும் நீ என்னுடையவன் என்பதை நான் இன்னும் மறக்கவில்லை.
நீ என்னுடையவன் என்று ஆண்டவர் உரிமையாய் பேசுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்த நாட்களை கவனிங்க. தேவனை விட்டு விலகி போன நேரங்கள், ஆண்டவர் விரும்பாததை விரும்பி செய்த நேரங்கள், தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் போன நேரங்கள், ஒரு கிறிஸ்தவன் எதை செய்யக்கூடாததோ அதை செய்த நேரங்கள், ஆண்டவரை வருத்தப்படுத்தும் செயல்களை செய்த நேரங்களில் எல்லாம் என் தேவன் நம்மை மறந்திருப்பார் என்று சொன்னால் இன்றைக்கு இங்கு இருக்கிற அநேகர் ஜீவனோடு இல்லை. சூழ்நிலை மாறிற்று, இடம் மாறிற்று, தேவனை அறிகிற அறிவு மாறிற்று, ஆனாலும் உறவு மாறவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், இவன் இன்னும் என் பிள்ளை என்று சொல்லுகிறார். இவன் இன்னும் என் பிள்ளை தான் என்று சொல்லுகிறார். அதனால தான் மறுபடியும் தேவ அன்பிற்குள் உங்களை கொண்டு வந்தார். இந்த உறவுக்குள் அவர் கொண்டு வந்தார். நீங்க அவரை அறியாத நேரங்கள் உண்டு. ஆண்டவரை அறியாமல் புரியாமல் நடந்த நேரங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளை அடிமைப்பட்டு தான் கிடக்கிறான், இருந்தாலும் என் பிள்ளை இல்லைன்னு சொல்ல முடியுமா? என் பிள்ளை பாவத்துல தான் இருக்கிறான், இருந்தாலும் அவன் என் பிள்ளை இல்லைன்னு சொல்ல முடியுமா? என் பிள்ளைக்கு என்ன தெரியல, நான் போய் இன்ட்ரடியூஸ் பண்றேன் என்ன, எப்ப நான் தான் உன் பிதாக்களின் தெய்வம் என்ன நானே போய் சொல்ல வேண்டியது இருக்கு. இருந்தாலும் அவனுக்கு என்ன தெரியல, என் பிதாவாகிய தேவன் என்ற அறிவு அவனிடத்துல இல்லை. அவன்கிட்ட இல்லைன்னு சொன்ன உடனே தோத்தர் அவன் என் பிள்ளை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படியானால் என் ஆண்டவர் இஸ்ரவேலை இன்றும் அவர் என்றும் மறக்கவில்லை, அவரால் மறக்க முடியவில்லை என்று சொல்றேன். அவர் மறவாததுனாலதான் இன்றைக்கு சில ஜீவன்கள் எனக்கு முன் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் சில தெய்வ மக்கள் எனக்கு முன்பு இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? அவர் மாறவில்லை, அவர் மாறவில்லை, அவர் மறக்கவில்லை. சகோதரா, அவர் மாறவும் இல்லை, மறக்கவும் இல்லை. அவர் மாறவும் மாட்டார், மறக்கவும் மாட்டார். ஆகவே அவரை விட்டு விடாதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்துல சொல்லுங்க, உங்களை ஆண்டவர் மறக்கவே இல்லை, மறக்கவே இல்லை. ஓகே, இந்த வசனத்தை நம்ம மறுபடியும் தொடர போகிறோம். ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனா நீங்க நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வெகு தூரத்தில் இருந்தார்கள், வெகு தூரத்தில் இருந்தார்கள், வெகு தூரத்தில் இருந்தார்கள். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் என்னை விட்டு வெகு தூரத்தில் இருந்தாலும் அவர்களை அறியாத தொலைவில் என் பிள்ளைகள் இல்லை என்று சொன்னார்.
நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? வார வாரம் கேளுங்க. இப்ப பாருங்க, இந்த இடத்துல இருக்கிறவர்களுக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுது. ஆனா லைவ்ல பாக்குறவங்களுக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுதா? இல்ல, என்ன மட்டும்தான் தெரியுது. ஏன்னா அவங்க எப்படி இருக்காங்க? தூரமா இருக்காங்க, தூரமா இருக்காங்க. நம்ம ஆண்டவரை குறித்து நான் படிச்ச இன்னொரு காரியம், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரமா இருந்தாங்க. ஆனாலும் ஆண்டவரால் அறிய முடியாத தூரத்தில் எவனாலையும் போக முடியல. நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதாம்மா? ஆண்டவரை தேடுகிறதுல நீ தூரமா இருந்த உண்மைதான், பாடுகிறதுல தூரமா இருந்த உண்மைதான், ஆண்டவர் அறிகிறதுல தூரமா இருந்த உண்மைதான், இந்த தேசத்தை விட்டு அந்த தேசத்துல குடியிருந்த அதுவும் உண்மைதான். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய அறியாத தொலைவில் நீங்கள் இல்லை. அல்லேலூயா. இப்ப பக்கத்துல பார்த்து சொல்லும், ஆண்டவரின் அறியா தொலைவில் அல்ல நீங்கள் அப்படிங்க. நம்ம நினைக்கிறோம் கர்த்தர் என்ன பார்க்கல. யாரு சொன்னா? ஆண்டவருக்கு என் கஷ்டம் தெரியாது. யாருக்கு சொன்னா? ஆண்டவர் என் வேதனை உணரல. யாரு சொன்னா? இஸ்ரவேல் ஜனங்கள் தான் தூரமா இருந்தாங்க. ஆனா ஆண்டவருடைய அறியா தொலைவில் யாராலையும் இருக்க முடியல. ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனத்தை நான் அறிந்திருக்கிறேன், பாடுகளை அறிந்திருக்கிறேன், பிரயாசங்களை அறிந்திருக்கிறேன், கண்ணீரை அறிந்திருக்கிறேன், அவமானத்தை அறிந்திருக்கிறேன், என் பிள்ளைக்கின் தேவையை நான் அறிந்திருக்கிறேன், என் பிள்ளைக்கு என்ன தேவைங்கிறத நான் அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு ராத்திரி பகல் வேளை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், என் சத்த எல்லையில் இருக்கிற சில தேவனுடைய பிள்ளைகளின் சூழ்நிலைகளையும் அவருடைய தேவை இன்னதென்று நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், உங்களுடைய தேவை கணவனுக்கு தெரியாது, மனைவிக்கு தெரியாது, ஒருவேளை உங்க கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. உங்கள் இருதயத்தில் மட்டுமே புதைந்து கிடக்கிற சில தேவைகளோடு இன்னைக்கு பகல் வேளை என்னுடைய வார்த்தைகளை நீங்க கேட்கிறீங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு பகல் வேளை தெளிவாய் சொல்லுகிறார், வேறு ஒருவருக்கும் தெரியவில்லை என்று நீ நினைக்கிறாய், ஆனால் என்னால் தெரியாமல் நீ எப்படி வாழ முடியும் என்று கேட்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன் அவசியத்தை நான் அறிந்திருக்கிறேன், உன் பாடுகளை நான் அறிந்திருக்கிறேன், உன் நெருக்கத்தை நான் அறிந்திருக்கிறேன், உன் பிரச்சனைகளை நான் அறிந்திருக்கிறேன். என்னால் உனக்கு உதவி செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொள் என்று கர்த்தர் கேட்க சொல்லுகிறார். அல்லேலூயா.